இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு அது கூடவே 2 கப் ராகி மாவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டி வந்து சேரும், கண்டிப்பாக அந்த நெய் இருக்கிறதுக்கு கட்டி சேரும். பட் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டு அதை அப்பப்போ உடச்சி விட்டுருங்க. முழுசாக 10 மினிட்ஸ் ஆகும் இந்த ராகி மாவு நல்லா குக் ஆகிறதுக்கு. மில்லட்ஸ் அப்படின்னாலே எப்போவுமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் குக்காக. 10 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரி ஆகிடும், நம்ம பார்த்தாலே தெரியும். அப்போது நம்ம வந்து ஒரு தட்டில் அதை மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை, அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி பிஸ்தா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பிஸ்தா வந்து வீட்டில் இருந்துச்சு, வெறும் வாயில் யாருமே சாப்பிட்றதில்ல, யாருக்கும் அந்த பிஸ்தா அவ்வளோவா டேஸ்ட்டு பிடிக்கல, அதனால் அதை வந்து இது கூடவே நான் வந்து போட்டு வறுத்துட்டேன். இது கூடவே ஒரு 10லேருந்து 15 பாதாமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்தந்த நட்ஸ் தான் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு கிடையவே கிடையாது. உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து வேர்க்கடலை கண்டிப்பாக இருக்கணும், ஏன்னா பைண்டிங் ஏஜெண்ட்டாக வேலை செய்கிறதே அது ஒன்று தான். இது கூட உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஐ மீன் ஏலக்காய் நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்மளோட மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணால் உங்களுக்கு அப்படியே ராகி மாவு மாதிரி பவுடர் ஆகாது, கொஞ்சம் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தான் இருக்கும். இப்போ இது கூடவே நாட்டு சக்கரை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 11 ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க, பட் நாட்டு சர்க்கரை தான் வந்து பெஸ்ட் ஃபார் ஹெல்த்தை. இப்போ அது கூடவே ராகி மாவு ஆட் பண்ணி மிக்சர் ஜாரில் ஒரு 2-3 பல்ஸ் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், ஸோ அதெல்லாம் கை வச்சு நல்லா உதிர்த்து விட்டுருங்க. அது கூடவே நெய் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. நான் சும்மா ஒரு 2 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. பட் ரொம்ப நிறையா ஆட் பண்ணிங்கன்னா கொல கொலன்னு போயிடும், ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நார்மலாக நம்ம லட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்தியான ராகி லட்டு வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக இது வந்து கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இப்போது ராகி லட்டுவோட டெக்ஸ்சர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான மக்கானா லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ நெய் எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்மளுடைய தாமரை விதை, அதாவது மக்கானா, இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இதோட கலர் வெள்ளை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முழுசாக செவந்து வராது, அங்கங்கே தான் சிவப்பாக இருக்கும். அதுவே கரெக்டான டைம் தான். நீங்கள் அப்போவே ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போது அதே கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி அது கூட துருகின தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க.
நெய்யில் வறுத்த தேங்காய் போடும்போது லட்டு இன்னுமே ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்மளுடைய தேங்காய் நல்லா சிவந்து வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது அதே கடாயில் 5 முந்திரி, 5 பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வறுபடுறதுக்கு நம்ம நெய் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தேங்காய் வறுபடுறதுக்காக ஊற்றின நெய்யே இதுக்கு போதுமானது. இதுவும் வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம மக்கானா ஆற வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது கூடவே இந்த நட்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே உங்களுக்கு வேறு என்னென்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி வெல்லம், ஒரு பெரிய துண்டு கற்கண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்னஸ் உங்களுக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் நான் வந்து தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க மக்கானாவையும் நட்ஸையும் மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஒரு பேட்சாக பண்ண முடியல அப்படின்னா 2-3 பேட்சாக கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பேட்சாக அரைச்சிருக்கேன். இப்போ பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக அரைப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொர கொரன்னு அரைச்சா போதும். ஏன்னா நம்ம கொர கொரன்னு அரைக்கும் போது தான் நட்ஸ் வந்து அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம லட்டு சாப்பிடும்போது அந்த நட்ஸ் நம்ம வாயில் திப்பி திப்பியாக வந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 2 பேட்சுமே அரைச்சி எடுத்துட்டேன். அதை ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காயும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளுடைய வெள்ளைப்பாகு நல்லா சுண்டி ரெடி ஆயிடுச்சு. கம்பி பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை. தொட்டால் பிசு பிசுன்னு ஆகணும். ஓரளவுக்கு கெட்டியானால் போதும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மக்கானா நட்ஸ் பவுடர் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகையும் ஊற்றிருங்க. இது ரொம்ப சூடாக இருக்கும்போதே நீங்கள் கலந்து விட்டுருங்க. ஏன்னா வெள்ளைப்பாகு ஆறிடுச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கெட்டியாயிடும். அதுக்கப்புறமா நம்ம பவுடர் கூட மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ சூடாக இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம கையில் லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி. இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கையில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக லட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மக்கானா லட்டு சும்மா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கால்சியம் ரொம்பவே ரிச்சாக இருக்குது. அதனால் நம்மளோட எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கை கால் வலி இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணும் இப்படி நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மக்கானா லட்டுவை தாராளமாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கம்மி குவான்டிட்டியில் பண்ணினேன். ஸோ வெறும் 6 லட்டு வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கோங்க.
நம்ம நெய் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கம்பு லட்டுக்கு கம்பை வந்து வறுத்துக்கணும். ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் போல் கைவிடாமல் வந்து வறுத்துக்கோங்க. நல்லாவே அது வறுப்பட்டது தெரியும். லைட் க்ரீனாக இருக்க கம்பு வந்து ஓரளவுக்கு எல்லோ கலரில் வந்து மாறும். அப்போ வந்து இன்னொரு பிளேட்டில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து ஆற விட்டுறலாம். இப்போது அதே கடாயில் வந்து நம்ம வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இது வந்து வறுத்த வேர்க்கடலைன்னு சொல்லி தான் நம்ம வந்து வாங்குவோம். இருந்தாலும் நம்ம தோல் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாகவே வந்து தோல் ரிமூவ் ஆயிரும். அதனால் அதையும் ஒரு 10 மினிட்ஸ் போல் வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா அதோட தோல் வந்து நம்ம ஜஸ்ட் இப்படி நசுக்கி விட்டோம் அப்படின்னாலே வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இது வந்து ஆறட்டும். இப்போ அதே கடாயில் 10லேருந்து ஒரு 15 பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 20 பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கருப்பு கலர் வந்த உடனே அதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதையும் நம்ம வந்து ஆற விட்டுறலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அது கூடவே வந்து ஒரு அரை கப் போல் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சூட்லேயே சும்மா வறுத்தா மட்டும் போதும். ஸோ அதையும் நம்ம வந்து இந்த பிளேட்லேயே கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதோட ஃப்ளேவருக்காக நான் ஒரு 5 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நிலக்கடலை நல்லா வந்து ஆறிடுச்சு. ஸோ அதை நல்லா வந்து தோல் எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஈரமே இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மிக்சர் ஜாரில் எடுத்து வச்சுருக்கிறத கம்பு அதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இந்த பாதாம்லாம் தட்டி வந்து ஆட் பண்ணியிருக்கணும். நான் அப்படியே போட்டதுனால சரியாக வந்து அரைப்படாமல் இந்த மாதிரி ஒரு 4-5 பாதாம் அப்படியே நின்றுச்சு. ஸோ நான் இதை என்ன பண்ணினேன் அப்படின்னா, வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே நான் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து வேர்க்கடலை அப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க பாதாமையும் அது கூடவே போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அது கூடவே நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு சக்கரை நான் ஒரு 15 ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் எடுத்துருக்கிறது 2 கப்பு கம்பு, அதனால. ஸோ இப்போ அதையும் நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி இது கூட நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஒன்ஸ் வந்து அந்த வேர்க்கடலையை நம்ம நல்லா அந்த கம்பு மாவோடு வந்து பிணைஞ்சு விடணும். ஏன்னா இதில் பைண்டிங் ஏஜென்ட்டாக வேலை செய்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை தான். ஸோ ஒன்ஸ் நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி. அடுத்து வந்து இது இன்னும் நம்ம பைண்ட் பண்ணணும், இன்னும் நல்லா ஒட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நெய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க.
முந்திரி நான் வந்து இந்த மாதிரி ஒரு அழகுக்காக வந்து வச்சுருக்கேன், கார்னிஷிங்காக.
இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான அண்ட் ஆல்சோ சிம்பிளாக செய்யக்கூடிய பாசிப்பருப்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் போல் நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து வறுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு கிளறும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மூவ் பண்ணுறதுக்கு. 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து நம்ம வந்து மூவ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாகவே பருப்பு இந்த சைடு அந்த சைடு போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்போது நமக்கு தெரிஞ்சிடும், ஓகே இதுக்கு வந்து வெந்துருச்சு அப்படிங்கிறது, வறுபட்டுருச்சு அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ஆறணும். ஏன்னா கொஞ்சம் ஆறல சூடாக இருந்தால் கூட
சீக்கிரமாகவே வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறமா கட்டிப்பட்டுரும், லட்டு வந்து கரெக்டாக இருக்காது, சீக்கிரமாக தண்ணி விட்ட மாதிரியும் அண்ட் ஆல்சோ கெட்டும் வந்து போயிடும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போல் ஃபேன் காற்றுல நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. நானுமே அரை மணி நேரம் போல் நல்லா வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாருமே நம்ம வந்து அந்த பருப்பு வந்து ஆற விட்டோம் இல்லையா, அப்போவே நல்லா வந்து தொடச்சிட்டு தான் காய வைக்கணும். இல்லைனா அந்த ஈரப்பதமும் இந்த லட்டுலேயே ஏறிக்கும். ஸோ ஒன்ஸ் பாசிப்பருப்பை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மெசிச்சு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லா அரைப்பட்டு நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொர கொரன்னு இருக்கும். ஏன்னா இது பருப்பு தானே, அதனால் ஒரே டைமில் நம்மளால் அரைக்க முடியாது. மிஷினில் கொடுத்தோம் அப்படின்னா தான் நைஸாக வரும். நம்ம வீட்டில் இருக்க மிக்சர் ஜார் கண்டிப்பாக திப்பி திப்பியாக தான் வரும். ஸோ அதை நம்ம வந்து ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நமக்கு அதோட திப்பி கிடைக்கும். இதை எகெயின் நம்ம மறுபடியும் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமும் நமக்கு ஃபுல்லாக நைஸாக கிடைக்காது, மறுபடியும் கொஞ்சம் திப்பி இது மாதிரி கிடைக்கும். இது இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அது வேஸ்ட்டு தான். ஸோ இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு கப் போல் சுகரு, அது கூடவே 2 ஏலக்காய் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் ஓகேனா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு பவுடர்டு சுகராக பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த பாசிப்பருப்பு கூடவே இதையும் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். நெய் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் போல் நெய்யை உருக்கி எடுத்து அது கூடவே முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் நீங்கள் வேணும்னா வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் வறுத்துருக்கேன்.
இப்போ நெய்யை அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நெய் வந்து சூடாக இருக்கும். ஒன்ஸ் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை உருக்கி உருக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு வந்து தெரியும். போதுமான அளவுக்கு நம்ம நெய் இது கூட சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா வந்து நம்ம நார்மலாக லட்டு எப்படி பிடிப்போம் அது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து லட்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கூடவே கடலைப்பருப்பு சேர்த்து பண்ணினாலும் நல்லாயிருக்கும். பட் நம்ம கடலைப்பருப்பு டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஒப்புட்டுலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் பாசிப்பருப்புலேயே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கார்னிஷிங்க்கு எச்சா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் முந்திரி வேணும்னா மேலே வச்சுக்கலாம். பட் நம்ம வந்து இப்போது முந்திரியெல்லாம் வறுத்தது கூடவே ஆட் பண்ணனால கார்னிஷிங்க்கு எதுவுமே வைக்கல. ரொம்பவே சூப்பரான பாசிப்பருப்பு லட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ப்ரோட்டீன் வந்து பருப்பில் ரொம்ப ரிச். ஸோ நம்ம இதை ப்ரோட்டீன் லட்டு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.